என்னங்கடி? ஆ, பார்த்தீங்களா? இந்த ரூமவே ஆக்கிரமிச்சு நாஸ்தி பண்ணி நடு வீட்டில் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே ஒரு தேட்டி பார்க்குறாளாமா. இங்கே மூணு, ஒன்று ரெண்டு கருவாண்டு, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று ஆட்டம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இந்தாடா, இந்தாங்கடி. ஏய், அங்கே பாருங்க.
சேட்டைக்கு அளவே இல்லை. அங்கே பாருங்க, அவங்க அம்மா மேலே ஏறி நடக்கிறான். ஒரு சின்ன சில்லு பிள்ளை இல்லை, சும்மா லேசா என்ன நினச்சிக்கிட்டீங்க?
இங்கே
அப்படியே சின்ன சில்லு தாயாக மாறிய தருணம் இதுதான். இல்லாட்டி சேட்டை பண்ணிட்டு அலைவா. சின்ன சில்லு பிள்ளைங்களாம், பெரிய சில்லு வந்து அமைதியானவ, அவளுக்கே சின்ன சில்லு மாதிரி சேட்டைக்காரி. சின்ன சில்லே பயங்கர சேட்டைக்காரி. அப்போ சின்ன சில்லோட பிள்ளைங்க எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சேட்டைக்கு அளவில்லை. அந்த ரூமை டெய்லியும் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டு எல்லாம் பண்ணாலும் நாஸ்தி பண்ணி வச்சுருவாளுங்க. அதை விட என்ன இதுனா, ஆட்டம் குதிச்சு குதியாட்டம் போடுறதுல பால் ஃபுட்டெல்லாம் வச்சோம்னா குடிக்கிற வயிறு நம்புற வரலன்னே, வயிறு நம்பினதுக்கப்புறம் அந்த பால் டப்பாக்குள்ளே உளுந்து விளையாடுறாளுங்கன்னா அவளுக்கு எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கார மண்டைங்களா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பால் டப்பாவெல்லாம் தெறிக்க விட்றாளுங்க, ஒரே ஆட்டம். அதில் பால் இருக்குது, குடிக்கணும், வயிறு பசிக்கும், அதெல்லாம் தெரியாதா? பசி வந்ததுன்னா மட்டும் அப்புறம் வந்து கியாமையா கியாமையாங்கிறது உடனே கொண்டு வரணுமா நான்? இவளுக்கு வச்ச ஆள் நம்ம இவங்க பார்த்துக்குங்க. தொடச்சி விட்டுட்டு இங்கிட்டு வந்தோடனே பால் டப்பாவெல்லாம் கொட்டி வச்சுருக்காளுங்க. குடிச்சிட்டு குடிச்சது அவள் வயிற்றுக்கு ஃபுல் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறப்ப அங்கேருந்து கருவாயன் துரத்திட்டு வரையான். இன்னொரு கருவாயன் அங்கே குதிக்கிறான்னு சொல்லி போட்டு அவன் இருக்க சைஸ்க்கு பால் டப்பாக்குள்ளே கொண்டு போய் குதிச்சிருக்கான் பாருங்க. என்னென்ன சேட்டை பண்ணுறாளுங்க. இவளுகளை வச்சு மேய்க்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. இவங்க அம்மாக்காரி என்ன பண்ணுறா, அழகாக தான் இப்போ ஒரு 10 நிமிஷம் இப்போ இருப்பாள். இந்த மாதிரி இருந்துட்டு அவ பிள்ளைங்களுக்கு ஃபுட்டெல்லாம் வச்சுருக்கோமில்ல, இதுவும் கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு இவளுக்கு தனியாக வைப்போம், இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு ஊர் சுற்ற போயிடும் மேடம். போய் ஃபுல்லாக சுற்றிட்டு நைட்டு வந்து அப்படியே பிள்ளைங்களை பார்த்தவளாட்டம் அப்படியே கொஞ்சுவா. நம்ம இவ பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்கணும், சோறு போடணும்.